அவர் சௌராஷ்டிரா சமுதாயம். இந்த போலீஸ் தனியாக சொல்லி எம்எல்ஏ இருந்தாலும் பண்ணாங்க. நீங்களும் போலீஸ் ஜானா நம்ம கொண்டியா மிக மெல்லி அவங்க அவருக்குள்ள அதாவது தீ விஷயம் நம்ம சமுதாயம் சமூகம் மண்ட ஆ மண்ட ஆ ஆ மண்ட அறிவு கொச்சி பொண்டம் ஸ்கூல் சேர்த்தேன், காலேஜ் சேர்த்தேன், பாலிடெக்னிக் சேர்த்தேன், அவர் பிள்ளைகளை சேர்த்து திருச்சி சேர்த்தேன். உண்ட ஆ மன்னர்னா ஆன்மீகம் போன ரொம்ப சார்ந்து சேவை கண்டிப்பாக பூஜை முறையில் முடா பையனும் பெரும்பாலும் ஆண்டாள் பெருமாள் ஒரே ஆண்டாள் மச்சி இல்லை மாதிரி விசேஷம் இல்லை. இந்த ஜெயந்தி பையன்.
இந்த நாயக தேவனு ஜெயந்தி விழா வேன் சிறப்புகன் சல்லசே தேவன் சங்கேசோனு ரெண்டாயிரம் திரளம் அஸ்கிதங்க உலோக்புரா கலாய் சங்கிய இதே மாதிரி இந்த இந்த உலோக்புரா கோட் திட்டக்கேம்ல நாயக தேவன் நாயக் டாட் காம் தைதி தேவனுடைய ஹிஸ்ட்ரி வரலாறு பூரா உடைய இந்த தேவனுடைய மகிமையை அவரை சௌராஷ்டிரா குலகுரு மெனத்தவி தேவன் அஸ்கியங்க உண்டாவி உண்ட கலாத்த தூரவி அவரை சௌராஷ்டிர மெஞ்ஞான சொக்கட் பிரபலம் ஹுயிரஸ். இந்த சௌராஷ்டிர பெங்கால் சாது மனரியவி இக்க மூக கோண சேஸ் மெனத்தவி அவர் தேவனுடைய அனுகிரகம் மூலம் வேன் சிறப்புகன் சல்லசே வியாழ வியாழக்கிழமை இடவி ஐடானவி பாய்மிடத்தின தெங்க சில மிராக்கிள் ஃபுல்லாக செல்றிய மனத்தேவி மீ புண்ணியம் மட மட புண்ணியம் சல்லே சேர்த்து சில புண்ணியம் தேவனு இயக்கம் மூலம் கங்கிரேன் கில்லே சேர்த்து தேவன் மூலம் சங்கன் இல்லை மாதிரி முயல் ஏழு வாரம் வேசி இல்லை புறமோ சலேஸ்மினி இல்லை சந்தர்ப்பம் இல்லை மீ மின்காஞ்சம் மெல்லரி காய்மினதி அவரை தேவன் அவர சமூகமும் வாரு வாரு உண்டால் மடா உண்டால் அவைதி ஜுக்கு தேவனுடைய கருணை துங்காவி பரிபூர்ண அபயமலரசி. நமஸ்கார்.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமः.
அஸ்கிதுங்க நமஸ்கார் கலரசி. இந்த சலஞ்ச நூற்றி எண்பத்தி ரெண்டாவது ஜெயந்தி விழா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் அம்மி ஜெயந்தி விழா சல்தக்கிலே சத்து அவர் சமுதாய ஒற்றுமைக்கு நம்பி இல்லை ஜெயந்தி விழா முதல் முதல்ல அவர் குருன் கோன் மினி கூதங்க நன்ன பிள்ளை கூதங்க காரணமே அம்மி ஹன்மங்கிரியால இயக்கமும் இந்த அதொரு சரி கூதங்க கும்மா அவர் நாயகி தேவன் படம் சேர்த்த கூதங்க கும்மா நன்ன பிள்ளை எங்கள் முன்னுமுன் நாயகி தேவன் அவி பிசிலி ராசி கூதங்க அவிங்கனும் குரு பக்தி வேன் சேர்த்த இல்லை மூலம் கடல்ல ரசி தெல்லே மாதிரி ஒசு ஒசு அவிங்கனும் அவர் குரு ஜெயந்தி விழாவோ அஸ்கிதனா அவி ஆசீர்வாத் கல்லணும் குரு ஆசீர்வாத் கல்லணும் குலதெய்வம் கோண பயன்படுற ராசிக்கு தெல்லே மாதிரி அவர் குரு ஆசீர்வாத் அவி கல்லணும் இதில் மாதிரி கூதன அவி தேடி கல்லதி அவங்களோட சமுதாயம் ஒற்றுமை அங்கு வேணும் போய் வளர்ச்சி வேணும் போய் கலாச்சாரம் பெருமைகள் பூரா புலப்புற காய அன்னத்திரான் பூரா அவர் தேவனை பற்றி ஜொக்கர் கலல்லி அவிங்கனும் பிருந்தாவனம் சபை மாதிரி பிருந்தாவனம் தவறாம அவி துக்க பயன்பட்டுயாராசி தெல்லே மாதிரி அவரை மிங்கானுமே அவரை குருன் பற்றி சொக்கர் கல்லி சொக்கர் அவி பயன்பண்ணோம். மெயின்கன் அவி இல்லை குரு ஜெயந்தி விழாவில் அஸ்கிதனா அவி ஒன்றுமை கன்றி அமி அவி பயன்படாது அங்கு அவர் சமூக துக்க விருத்தி ஹொய் எல்லாமே மெல்லாரசி. நமஸ்கார்.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. அஸ்கிதங்க ந நமஸ்காரம். அவர சௌராஷ்டிர சமூகமும் நடகோபால் நாய சுவாமினோ, வெங்கடரமண தோவனோ, பாகவதனோ, வெங்கடசூரியனோ, தூபதீர்த்தாரிய சுவாமினோ, விட்டலதாச சுவாமினோ, கோவிந்ததாச சுவாமின்னு ஜோதனஸ்ய அவர சமூகம் அவினோ ஆன்மீகமும் அபிவிருத்தி குச்சி அவினோ அவதார் கர்ராஜ் வாய் தெல்ல மூலமும் நடகமால் நாய தோவனோ அவினோ அஸ்கிதங்க புரிஞ்ச மாதிரி திரு ஜொக்கு சிம்பிள் நடங்க கீத் கௌராஸ் அல்தி அவின் மதுரமைவனோ திரு அவினோ அவதார கட்டில் அல்தி இந்த துன்னு அவினோ தங்க நூற்றி எண்பத்தி ரெண்டாவது ஜெயந்தி விழா ஜொக்கு விசேஷம் தளத்துக்கிறாரியா. முந்தடிம்புற கல்லதி நடகோபால் நாயகம் குறிப்பிட்ட தங்க கல்ல கையில் ஹோதைய பகுதுல் பா கீத் கவனம் தங்க கல்ல ஹோதரியா. ಆ ತಮಿಳು அஸ்கிதங்க கலாரி காரண காயமல்லதி ஸ்ரீமன் நாயகி சுவாமிகள் ஆன்மீக இளைஞர் எழுச்சி இயக்கம்னு ஒரு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டும் சரி ஸ்தாபிதங்கிரி மெஞ்ஞான பாசியம் கலானா குரு கடாட்சம் எங்கள் பரிபூர்ணங்க அஸ்கியங்க அப்புணமணி பிரார்த்தனைகள்ளி அமி அமினு ஹன்மங்கரையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டும் சிறப்பு செல்ல சேர்த்து அவரை சமூகம் அமினோ வளர்ச்சி குச்சி சமூக வளர்ச்சி பொருளாதாரம் கல்வி அஸ்கிய அபிவிருத்தி ஒணமணி அமி இல்லை ஹோம் கெல்லரியா ஒசொண்டால் ஹோம் கெல்லரியா. அவர் சமூகம் அமினோ எல்கட்டி துளசிராமோ, என்னம்மா சுப்பராமனோ, சி எஸ் ராமாச்சாரி, கேஎல்என் கிருஷ்ணன் சங்கிலே ஜப ஜுகுத்துனு சே திருப்புற சமூகம் ஹொல்ல உணோ அப்புறம் சௌராஷ்டிர சமூகம் ஹொல்லாமனா மெங்கான் கீர்த்தி ராணா அம்னி துக்கூர் கஷ்டம்னு பாடுபடுத்திலே மாதிரி ஆன்மீகம் வந்துடாது அத்தம்னி சே மென்டான் சே ஆனால் உன்ன புள்ளிரியா காயமனதி திருப்புற ಚೊಕ್ಕೋಡು சமூகம் வளர்ச்சி ஹோனாமினி கஷ்டம் போடுறாஸ் தெல்ல கஷ்டம் போடுற அது அது அத்ததி இல்லை அத்த அவினோ இல்லை சமூகம் இல்லது சேத்து உண்ட உதாரணம் சங்குவாய் காயமனதி அவனால சைக்கிளும் ஜாரசி பிஸ்ஸ சைக்கிள் அழுத்திலே ஜாரசி மனதி அழுத்திலே ஜேதி ஓடி பொண்டி ஜாய் அழுத்துனாத்த பொண்டி ஜாய் தே மாதிரி அவரை மொட்டான் கெரிய உண்ட ಚೊಕ್ಕೊಟ್ ಕಾಮ್ ಚೊಕ್ಕೊಟ್ ಕಾಮು ಭಾಷಾ ಭಕ್ತಿ ಎಲ್ಲ ಜುಹುಯಸೆ ಭಾಷಾ ಭಕ್ತಿ ದೇಶಭಕ್ತಿ ದೇವಭಕ್ತಿ ಇಲ್ಲಿ ಕೆರಿಯ ಕಾಮು ಅತ್ತ ಚಲಾಯಿಸತ್ತೆ. ಆತ ಮೇಲ್ಕೊಂಡು ಆಮಿ ಅವರ ಜನ್ರೇಷನ್ ನೆಕ್ಸ್ಟ್ ಜನ್ರೇಷನ್ ತು ನವೀನ ಚೊಕ್ಕೊಟ್ಟು ಹಣ ಮಾಡದಿ ಆಮಿ ಅವಿನೋ ಕಂಡಿಪ್ಕನೋ ಎಲ್ಲ ಪೂರ ಕೆಲ್ಲೆ ಜನ ತೆಂಗ ಆಸ್ವಾನ ಅಸ್ಯಂಗ ಪಜಮ್ನಿ ಆಮಿ ಒಸ್ಸೊಂಡಾಲು ಮಧುರಮು ಜೀವ ಸಮಾಧಿಗನ್ ಸೇತೆ ಹಲ್ಗ ಜಾತ ವಾಡಂ ಕಾದಕನ ಸಾಮ್ತು ಕಳಾಯಿ ಕಾದಕನ ಸಾಮ್ತ ವಿನೋ ತುನಿ ಜೀವ ಸಮಾಧಿ ಗಂಡಿ ಒಂಡಂಡ ಬೆಸ್ತ ಜುಕ್ಕು ವಿಶೇಷ ತಲ್ತವ್ರೆ ತೆಲ್ಲೆ ಮಾರಿ ಶ್ರೀಮನ್ நாயகி சுவாமிகள் வேத பாடசாலை சொல்தாரி மதுரை முனிச்சால சிஎம்ஆர் ரோடு மவினோ அமி வீட்ட நூன்னா வினோ சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து சதுர நுகுன்னோ வீழ்ட்ட ஒரு மணி நேரம் சோதில பொல்ட்டம் சோதிலே தின அவினோ வேத வேத பாராயணம் சிக்கிலே சேர்த்து தெலகா அவி சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நுகுன்னு ஸ்கடி தெரிய கலையத்தங்க செச்சுவா அவர் சமூகம் அவினோ தேவபக்தி ஜுக்கு முக்கியமான நற்பம்பும் ஜுக்கு முக்கியமான தேவபக்தி துகுயர் அண ஒரிய ஒழுக்கமும் துகுயர் அணப்படறிய சிலமா இறை பக்தி மனது ஜுக்கு முக்கியமும் சில இறை பக்தி அவனமனதி இல்லை பாடசாலை ஜோதி ஜுக்கு விசேஷ கண்ட அஸ்கின் அவோ நமஸ்கார்.
இந்த ஜெயந்தி விழாவி ஜுக்கு விமர்சகன் சல்தப்படி ஹயசி ஜுக்கு சந்தோஷ வரசி ஏடவினோ அஸ்கி ப்ரோக்ராம் காய் காய் சலகி அஸ்கி துமி சீரானு ஜுக்கு சந்தோஷம் ಇಲ್ಲ ತುಮಿ ವೀಡಿಯೋ ಸಾಧುಮ நேரம் அவி அஸ்கினவி அவர் ஜொலனோ அவி அவினோ இல்லை கலந்திரினோ காய் சலரஸ் கிச சலரஸ் மனதாமி கலல்லாம் அது ஜுகதுனோ அவி நன்னோட நன்ன பிள்ளைன்னு பொல்லிய வராசி தெங்க பூரா அவி இல்லை நிஸ்த தௌராவு மென்னாத்தா தெங்க அவி அமி சிக்கட்டுனோ இல்லை அவி தௌரா இல்லை காய் தேவு அவரை தேவுனோ மெனத்த அஸ்கே ஹேடினோ தெங்க அவி சங்குனோ மினி மெல்லரசி ஜுக்கு சந்தோஷம் இல்லே மாதிரி ஒசு ஒசு இல்லை ஃபங்க்ஷன் அவி அங்கும் சொக்கட் சிறப்புக்கும் சல்தா படிக்கணும் அங்கும் டெவலப் பண்ண மெல்லரசி எரி நிகழரசி துர்க்குரை தினேஷ் பாப்.